அனைவருக்கும் வணக்கம். வீட்டு முன் உள்ள தோட்டத்து மரத்தடியில் நாற்காலியை போட்டு அமர்ந்து தினசரியை விரித்து படித்து கொண்டிருந்த தணிகாச்சலம் முன் உள்ள நாற்காலியில் வாட்டமாக வந்து அமர்ந்தான் அவருடைய பெரிய மகனான சேகர். வயது இருபத்தி ஏழு, எம்பிஏ படிப்பு, நல்ல உத்தியோகம், கை நிறைய சம்பளம். ஆனால் திருமணம் முடிந்து ஆறு மாதம் கூட முழுமையாக ஆகவில்லை. எதற்கு இப்படி வாட்டமாக இருக்கிறான்? நிமிர்ந்து பார்த்த தணிகாச்சலத்துக்குள் பல கேள்விகள் எழுந்தது. ஆனால் மகனிடம் இதை பற்றி கேட்கவில்லை. அமைதியாகவே இருந்தார். அவனாகவே பேச ஆரம்பித்தான். நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்பா என சேகரே பேச ஆரம்பித்தான். என்னப்பா சேகரு, சொல்லு என்றார் தணிகாச்சலம். சொல்ல சங்கடமாகவும் கூச்சமாகவும் இருக்கு, இருந்தாலும் சொல்றப்பா, சொல்ல வேண்டிய கட்டாயம். அது வந்துப்பா, நான் சந்தோஷமா இல்லப்பா, தயங்கியபடி தட்டு தடுமாறி சொன்னான். என்னப்பா சொல்ற? தணிகாச்சலத்துக்கு தூக்கி வாரி போட்டது. மகனை பதட்டத்துடனே பார்த்தார். என்ன என் வழியில போக விடாம தடுத்து உங்க வழியில திருப்பி இப்போ எனக்கும் சந்தோஷம் இல்லை, உங்களுக்கும் தர்ம சங்கடம் என்று சேகர் சொல்ல, புரியலப்பா, கொஞ்சம் தெளிவா சொல்ல என்று தணிகாச்சலம் மகனை பார்த்து கேட்டார். ஆமாப்பா, நானும் உங்க மருமக மைத்திலியும் இணக்கமாவே இல்லை. தாலி கட்டிய நாளிலிருந்து இதுவரை நாங்க சேர்ந்து கூட படுக்கல, கணவன் மனையாவும் வாழல என்றான் சேகர். தந்தைக்கு பெரிய அதிர்ச்சி. உடல் குப்பென்று வியர்த்தது. நான் சொல்றத கொஞ்சம் நிதானமா கேளுங்கப்பா. எங்க கல்யாணத்துல அவளுக்கு விருப்பமே இல்லை. மணமேடைக்கு வரும்போதே முகத்தை வாட்டமாக தான் வச்சிருந்தா. சரி, புதுப்பெண் இந்த கல்யாணம் சடங்கு சம்பிரதாயம் முதலில் நினச்சி மிரளா போல அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் முதலிரவு அறைக்குள்ளே நுழைஞ்ச போது முகத்தில் மலர்ச்சியே இல்லை. அவளை சரிப்படுத்த நான் நினச்சேன். பயப்படாத, ஏன் இப்படி இருக்க, தைரியமாக இருன்னு நான் சமாதானப்படுத்தினேன். அதுக்கு அவளோ, நான் ஒருத்தரை காதலிச்சேன், எங்களை அப்பா அம்மா பிரித்து உங்களுக்கு கட்டாயம் பண்ணி தாலி கட்டி வச்சுட்டாங்கன்னு பெரிய குண்டை தூக்கி போட்டா. நானும் பொய் சொல்கிறா போலன்னு சகஜமாக எடுத்துக்கிட்டு வெறுப்பேத்தாதன்னு சொன்னேன். இப்படி இல்லாததை சொல்லி என் மனசு எப்படின்னு நீ ஆழம் பார்க்காதன்னு சொன்னேன். உண்மையான காரணம் என்னன்னு நான் கேட்டேன். அதுக்கு இது சத்தியம், நான் சொல்கிறது உண்மைன்னு அடித்து சொன்னான். எனக்கு அப்போ தான் அது பொய் இல்லை உண்மைன்னு எனக்கு உரைச்சது. அப்புறம் நானும் மனசில் ஏறின பாரத்தை அவுத்து விட்டுட்டு எனக்கும் முன்னாடி ஒரு காதல் இருந்துச்சுன்னு அவளுக்கு புரிய வச்சேன். நாம் ரெண்டு பேரையுமே ஒரே படகுல விதி சேர்த்துடுச்சு, பழச மறந்தா புதுசாக வாழலாம்னு நான் அவகிட்ட சொன்னேன். அதுக்கு மைத்திலி முடியாதுன்னு மறுத்துட்டா. என்னால் முடியாதுன்னு ஒரேடியாக மறுத்துட்டா. ஊர் உலகத்துக்கு நாம் கணவன் மனைவி, ஆனால் உள்ளுக்குள்ளே தனித்தனியாக தான் நாங்கள் இருக்கணும் என்று சொல்லிட்டா. அத்தை அதையும் மீறி நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணீங்கன்னா நான் தற்கொலை செஞ்சுக்குவேன்னு அழுதா. அதான் நான் அப்படியே இருக்கம்பா என்று சேகர் தன் தந்தையிடம் வந்து சொன்னான். தணிகாச்சலத்தால் நம்ப முடியவில்லை, நம்பாலும் இருக்க முடியவில்லை. இதுவரைக்கும் ஏன்பா நீ இதை சொல்லலை என்றும் கேட்டார். காதல் முறிவு, அந்த ஆதங்கத்தின் தாக்குதலால் அப்படி பேசுறா. போக போக துக்கம் வடியும், நிலைமையும் சுகமுமாகும். அவசரப்பட்டு நம்ம எதுவும் சொல்ல வேணான்னு கம்முன்னு இருந்தேன்பா என்று சேகர் சொன்னான்.
அதையெல்லாம் விட முக்கியமான காரணம் தாம்பத்திய விவகாரம். உங்ககிட்ட எப்படிப்பா சொல்றது, எனக்கு கொஞ்சம் சூ கூச்சமாக இருந்துச்சு என்று அவன் எனக்குள்ள ஒரு சின்ன தயக்கம் இருந்துச்சுன்னு சேகர் தான் தந்தையான தணிகாச்சலமிடம் தெரிவித்தான். சரிப்பா விடு, அவ நம்ம வழிக்கு வரல, நாமாவது அவ வழிக்கு போவோம்னு நினச்சி நீ கவலையை விடு. காதலிச்சவனையே உனக்கு முடிச்சு வைக்கிறேன்னு சொல்ல வேண்டியது தானே என்று கேட்டார் தந்தை. சொன்னேனப்பா, அதுக்கு நீங்கள் கட்டிய தாலிக்கு என்ன மதிப்புன்னு கேட்டா. இதுக்கு மதிப்பு இல்லைன்னு சொன்னேன். நாம் விவாகரத்து பண்ணிக்கலாம்னு சொன்னேன். அதுக்கு உடனே நாம ஏன் விவாகரத்து வரைக்கும் போகணும், இப்போவே அறுத்தலான்னு தாலி கயித்து மேலே கையை வச்சாப்பா. எனக்கு ஒரு கணம் உடல் ஆடி முகம் வெளிரி போச்சுப்பா. அதை கவனிச்சவ இந்த கலாச்சார பயம்தான் நான் கலட்ட முடியாமல் தவிக்கிறேன்னு சொன்னான். கழுத்தில் சுமக்கிறேன்னு சொன்னான். நீங்கள் என்னை விட்டு பிரிஞ்சு உங்கள் காதலியை கட்டிக்கிட்டு குடும்பம் நடத்துங்கன்னு சொன்னாப்பா. அவ சொல்றதை பார்த்தா இங்கே தனி மரமாக வாழ போறாளா என்று கேட்டார் அவருடைய தந்தை. ஆமாப்பா, அவளுக்கு வாழ்க்கை இல்லைங்கிற போது எனக்கு மட்டும் ஏன்பா காதலிச்ச பொண்ணோட வாழ்க்கை எனக்கும் தேவையில்லை, நானும் இப்படியே இருக்க முடிவு பண்ணிட்டேன் என்றான் சேகர். ஒரு வினாடியில் தணிகாச்சலம் வயிற்றில் எவரோ சடக்கென்று ஈட்டியை சொருகி பிடுங்கியது போல இருந்தது. பொறுக்க முடியாத வலி. நெஞ்சை பிடித்து கொண்டு அப்படியே நாற்காலியில் தலையை சாய்த்து கண்களையும் மூடினார். சேகர் பட்டம் படிக்கும் போதே தன்னுடன் படித்த ஒரு பெண்ணையும் காதலித்தான். இருவருமே வேலை கிடைத்த பிறகு திருமணத்தை முடித்துக் கொள்வதாக தீர்மானித்தும் இருந்தனர். ஆனால் காதல் விவகாரமோ கசிந்து தணிகாச்சலம் காதுக்கு வர பையனிடம் குதித்து பணிந்து தலைத்து குலைந்து மடக்கி கெஞ்சி ஒரு வழியாக பெண் பார்த்து மைதிலியை அவனுக்கு கட்டி முடித்து வைத்து விட்டார். தற்போதோ பெரிய சிக்கலில் அவனுக்கு மா பெரிய சிக்கலில் சேகர் மாட்டிக்கொண்டு விட்டான். இப்படி முட்டாள் கழுத, அவ கல்யாணத்துக்கு முன்னாடியே விஷயத்தை நம்ம கிட்ட உடைச்சி இருந்தா நாம கலண்டு இருக்கலாம், இல்லை காதலுடன் அவளை சேர்த்து வச்சிருக்கலாம் என்று தணிகாச்சலம் தனக்குள்ளேயே முணுமுணுத்தார். முன்னது முடியும் பின்னது முடியாதுப்பா என்றான் சேகர். அவ அப்பா சம்மதிக்கணுமே, அது முடியாம தானே அவளை எனக்கு கட்டி வச்சிருக்காரு. அடுத்து கல்யாணம் நின்று போனா நமக்கும் அந்த குடும்பத்துக்கும் சம்பந்தமே இல்லை, எப்படி அவளை காதலனுக்கு நீங்கள் கட்டி வைக்க முடியும் என்று சேகர் தன் தந்தையை பார்த்து கேட்டான். பெத்தவங்க காதலை ஏத்துக்காத குத்தம் நாங்க பலியாகிடம்பா மகன் சொல்ல தணிக்காச்சலத்துக்கு வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சியது போல ஆனது. மௌனமாக வலியை தாங்கி மறுபடியும் யோசனையில் ஆழ்ந்தார். வெகு நேரத்திற்கு பின்பு ஒரு முடிவுக்கு வந்து நீளமான ஒரு பெருமூச்சையும் விட்டு, பொறுப்பா அவசரப்படாத, அவளை சரி பண்றேன் என்று எழுந்தார். எப்படிப்பா? இவனும் எழுந்தான். நீ என் பின்னால வீட்டுக்குள்ளே வராத, நீயும் நானும் முன்னா இருந்தா மனம் திறந்து உன் பொண்டாட்டி பேச மாட்டா, தயங்குவா என்றார் தணிக்காச்சலம். ஒன்று பண்ணலாம், எனக்கு முன்னால நீ போய் உன் அறைக்குள்ள நுழைஞ்சு கதவை சாத்திக்க, நான் பின்னால வரேன், வந்து நான் அமர்ந்துக்கிறேன் என்று சொன்னார். அடுத்து தணிக்காச்சலம் எழுந்து சென்று ஹாலில் அமர்ந்து, மைதிலி மைதிலி இங்கு வாமா என்று தன் மருமகளை அழைத்தார்.
இதோ வரேன் மாமா என்று குரல் கொடுத்தவள் அடுப்படியிலிருந்து கையை துடைத்து கொண்டு எதிரில் வந்தாள். இங்க வாமா, உட்காருமா என்றாள் மாமனார். இருக்கட்டும் மாமா. அவள் மரியாதையை நிமித்தமாக மறுத்தாள். மரியாதை மனசுல இருந்தா போதுமா? நான் உன்கிட்ட கொஞ்சம் அதிக நேரம் பேசணும். நீ நின்றுக்கிட்டே இருந்தா உன் கால் வலிக்குமா? வா வந்து உட்காரு என்றார் மருமகளை பார்த்து. நாம முக்கியமாக பேச போகிறதால ஒளிவு முறை இல்லாமல் உள்ளதை உள்ளபடி பேசணும் என்ன என்று பேச ஆரம்பித்தார். சரி மாமா, என்ன விஷயம் என்று கேட்டாள். நேரடியாக விஷயத்துக்கே வாரம்மா. சேகரும் நீயும் தாலி கட்டின நாளிலிருந்து இன்னி வர சந்தோஷமா இல்லைங்கிறானே. யாரு மாமா சொன்னா? உன் புருஷன்தாமா. அவன்கிட்ட விளக்கமாக சொல்லியிருக்கேன் மாமா என்றாள் மருமகள். சேகர் சொன்னாமா எல்லாத்தையுமே. உன் முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லையா? இல்லை மாமா, என் முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்றாள் மருமகள். சரிம்மா, அந்த பையனை சொல்லு, உங்களை சேர்த்து வைக்கிறேன் என்றார் அவர். ச்சே வேணாம் மாமா. ஏம்மா? அது முடியாது மாமா. காரணத்தை சொல்லுமா. அவருக்கு கல்யாணம் முடிச்சாச்சு மாமா. அப்புறம் ஏம்மா அவனை நினச்சிக்கிட்டே இருக்க என்றார் என்றார் தணிகாச்சலம். என்ன மாதிரி தான் மாமா அவரும். பெத்தவங்களுக்கு காதல் பிடிக்காம பிரித்து என்ன உங்கள் பிள்ளையோட முடிச்சு வச்சாங்க. இதே காரணத்தை காட்டி அவனுடைய அம்மா அப்பா அவளே உன்னை நிராகரித்து திருமணம் முடித்து சந்தோஷமாக இருக்கும்போது ஆம்பளை நீ எதுக்கு இப்படியே இருக்கணும்னு வற்புறுத்தி வேறு ஒரு பெண்ணை கட்டி வச்சுட்டாங்க மாமா. ஆ புள்ள மேலே அக்கறை, பெத்தவங்க செஞ்சது நியாயம்தானாம்மா? இப்போது மனைவியோடு அவன் சந்தோஷமாக இருக்கானா இல்லையா? ஆ உன்னையே நினச்சி குடித்த நடத்தாமையா இருக்கான் என்று கேட்டார் மாமனார். சந்தோஷமாக தான் இருக்காரு மாமா. இப்போ அவனுடைய வீட்டுக்காரி மூணு மாதம் முழுகாமல் இருக்கா. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏமா காதலை நினச்சி உருகிற, இது என்னமா நியாயம் என்று கேட்டார். எப்படி முயற்சி பண்ணியும் என் மனசு அந்த காதல் இருந்து மாறல மாமா, மறக்க முடியல. இந்த உறுதி பிடிவாதம் உனக்கு பெத்தவங்களுக்கு பெத்தவங்க உன்னை வற்புறுத்தும் போது உனக்கு இருந்திருக்கணும். நீ எப்படியாவது கல்யாணத்தையும் நிறுத்தி இருக்கணும். மனசில் உறுதி இருந்துச்சு மாமா. அவ அவங்களும் உங்களை போல மிரட்டி உரட்டி அடித்து கெஞ்சி என்னை மாற்றிட்டாங்க மாமா. எப்படி திரும்பினாலும் தங்கள் மேல் அடி விழுவதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. காதல் முன் பெற்றவர்கள் தூசு. மாமனாருக்கே தன்னை நினைக்க அருவருப்பாக இருந்தது. சரிம்மா, நடந்தது நடந்து போச்சு. இனி சேகரும் நீயும் சந்தோஷமா குடும்பம் நடத்தணும், அதுதான் சரி என்றார். அது முடியாது மாமா. ஒருத்தி தனியா நிற்கிறா. யாருமா? மலர், உங்க மகனோட காதலி. அவ இன்னும் கல்யாணம் முடிக்கல. தணிக்காச்சலத்துக்கு தலை சுழன்றது. அதே நேரம் கொஞ்சம் எரிச்சலும் தலை தலை தூக்கியது. வாழ்க்கையில எல்லா கணக்குமே சரியா வரணும்னு எதிர்பார்க்கறது முட்டாள்தனமா என்றார் அவர். இல்லை மாமா, சரியா வரும் மாமா. அப்பதான் உறுத்தல் இல்லாம மனசு இணைஞ்சு வாழலாம். தணிக்காச்சலத்துக்கு இதுவும் சரியாகவே தெரிந்தது. சரி, அவளுக்கும் ஒரு மாப்பிள்ளை பார்த்து முடிக்கலாம் என்றார். முடியாது மாமா. ஏன்? அவ என்ன போல கெட்டி. எப்படி சொல்ற? நானும் உங்க பிள்ளையும் இந்த முடிவுக்கு வந்து அவகிட்ட கேட்டோம்மா. அதுக்கு என் காதல் புனிதமானது, தெய்வீகமானது. அதை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு உங்க மகனோட காதலி சொல்லிட்டா. உறுதியா சொல்லி எங்களை திருப்பியும் அனுப்பிட்டா.
அவ விதிமா அது, உங்க முடிவை நீங்க மாத்திக்க வேண்டியதுதானே என்றார் மாமனார். அவளோட உறுதியை பார்த்த பிறகுதான் எங்களுக்கும் செருப்படியாக இருந்துச்சு. எங்க காதல்ல கெட்டியானோம். அவங்க காதல் உறுதினா எங்க காதல் என்ன மட்டமா மாமா? எல்லோருக்கும் ஒரே மனசு தானே. பெண்ணோட சம்பந்தம் இல்லாம பலவந்தமா ஒருத்திய சுவைத்தவன் அவளையே கல்யாணம் பண்ணிக்கிறது பார்க்கறதுக்கு வேணா நியாயமான தீர்ப்பா தோணலாம். ஆனா அது சரியில்லாத ஒரு முடிவு தான். அப்படிதான் மாமா, விருப்பம் இல்லாம தாலி கட்டினோட சேர்ந்து வாழ்றது சரியில்லாதது என்றாள் மருமகள். சரிம்மா, இது எல்லாத்துக்கும் தீர்வு தான் என்ன என்றார் மாமனார். கலாச்சாரம் பால் படாம பெத்தவங்க வேதனைப்படாம இருக்கணும்னா யாரையும் தொந்தரவு பண்ணாம இருக்கிற இடத்திலேயே வாழ்றது தான் நல்ல முடிவு என்றார். ஆனா இது காதல் மனசுகளை குழி தோண்டி புதைச்ச தீர்ப்பு. நாங்க அப்படி வாழ விரும்பல. செய்த தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறதுக்காக எங்களையே நாங்க தண்டிச்சுக்கிட்டு அவங்கவங்க கூட்டுக்குள்ளேயே காதல் தீவுகளாக தனித்து வாழ்றது தான் மாமா எங்களுடைய முடிவு என்றாள் மருமகள். விவாதம் சரியாவே இருக்கட்டுமா, இது ஆரோக்கியமான தீர்வா மைதிலி என்றார் மாமனார் சங்கடமாக. ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஓடி போகிறது தற்கொலைன்னு காதலர்கள் எத்தனை அடி அடித்தாலும் பெத்தவங்க கிட்டையும் மற்றவங்க கிட்டையும் எதிர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கே மாமா. காதல் என்ன அத்தனை கசப்பானதா என்றாள் மருமகள். இல்லைம்மா, பையனோ பெண்ணோ வயசு கோளாறு உடல் கவர்ச்சியால் காதல் பண்ணி வாழ்க்கையில் தோத்து பெத்தவங்களுக்கும் கஷ்டமாவோ பாரமாவோ ஆகிடக்கூடாதுங்கிற எச்சரிக்கை உணவு தான் அவங்கள அப்படி எதிர்க்க சொல்லுதுமா. இதுக்கு இதுதான் அடிப்படை சுழி. மானம், மரியாதை, பணம், அந்தஸ்து எல்லாத்தையும் அடுத்து காதலுக்கு எத்தனை எதிர்ப்பு மாமா. பெத்தவங்க அக்கறைனா சம்மந்தப்பட்டவங்க கிட்ட அதட்டாம உருட்டாம நல்ல விதமாக எடுத்து சொல்லணும். அவங்க கேட்கலன்னா இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம், விருப்பப்படி செய்யுங்கன்னு, நாளைக்கு கஷ்டம்னா எங்ககிட்ட வராதிங்கன்னு உங்கள் வாழ்க்கை உங்களோடன்னு சொல்லி ஒதுக்கிடலாம். அப்படி இல்லாமல் மானம் மரியாதை வாழ்க்கை போன மாதிரி பிரிக்கிறீங்க. சரி மாமா, விவாதம் நீண்டுக்கிட்டே போகும். காதலில் தோத்த பல பேர் பழச மறந்து வாழ்கிறாங்க, மறைச்சி வாழ்கிறாங்க இல்லை, அது போல் நாங்களும் இப்படியே இருந்துட்டு போகிறோம், விடுங்க என்றாள் மருமகள். விழிகள் அருவியாக கொட்டின. தணிகாச்சலத்துக்கு மனம்தான் ஒப்பவில்லை. எப்படியும் இருந்துட்டு போகட்டும்னு விடுறதுக்கு இது என்ன இலவச மாமா, தாம்பத்தியமாச்சே என்றாள். இல்லை மாமா, உங்களை போல காதல் எதிர்ப்பாளர்களுக்கு பாடம் என்று சொல்லிவிட்டு அழுகையுடனே உள்ளே சென்று விட்டாள் மருமகள். மைதிலியுடைய இந்த முடிவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அவள் எடுத்த முடிவு சரியா தவறா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.